தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா நம்ம என்ன செய்வோம்? முதல்ல வந்து போலீஸ் ஸ்டேஷன் தான் போவோம். முதல்ல காவல்துறை தான் நம்ம அணுகுவோம். ஒரு அவசரம், ஒரு ஆத்திரம், ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னா நம்ம அதை தான் செய்வோம். ஆனா இங்க நம்ம யாருக்கிட்ட அவசரம்னு போவோமோ அவங்களே அந்த குற்றத்தை பண்ணும்போது நம்ம யார்கிட்ட போறது? இப்படித்தான் ஒரு சம்பவம் திருவண்ணாமலையில. இந்த விஜய், இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது, இந்த விஷயங்கள்னால மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்கள் ஆயிடுச்சு. இருந்தாலும் சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்து விஜய் பாஜக பக்கம் போயிட்டாரு, விஜய் வந்து யாருக்கும் வருத்தம் தெரிவிக்கல, இந்த மாதிரியான விஷயங்கள்லயே வந்து புஷியானந்த் தலைமறைவு இப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஆந்திரால இருந்து வாழைத்தார்களை ஏத்திட்டு வர்ற ஒரு லாரி, அந்த லாரியுடைய ஓட்டுநர் அந்த லாரியை இயக்கிட்டு வர்றாரு. கூட வர்றது யாருன்னா அவங்க அக்காவும் அவங்க அக்கா பொண்ணும். ஆந்திரால இருந்து வாழைத்தாரை கொண்டு வந்து இறக்கிட்டு திரும்ப அவங்க ஆந்திராவுக்கு போகணும். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாரி வேற மாநிலத்துக்கு போறது வைக்கிறது ரெகுலராக இருக்கும்போது கூட சில சமயம் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க வர்றது இயல்பான ஒரு விஷயம்தான். அப்படித்தான் அந்த லாரி ஓட்டுநர் தன்னுடைய அக்காவையும் அக்கா மகளையும் கூட்டிட்டு வர்றாரு. அதுவும் விடுமுறை காலங்கள்ங்கிறதுனால சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்படி உள்ள வர்றப்ப தமிழ்நாடோட எல்லைக்குள்ள வர்றப்ப நம்முடைய காவலர்கள் ரெண்டு பேரு, சுரேந்திரன், சுந்தர்ராஜ் ரெண்டு பேரும் அந்த வன் அந்த லாரியை நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு எப்பயும் போல இந்த கையை நீட்டிட்டு அப்படி இதில் வைப்பாங்க, நூறுரூவா இரநூறுவா அப்படி ஏதாவது ஒன்று வைப்பாங்க. அப்படி நிப்பாட்டுறப்ப உள்ள பெண்கள் இருக்கிறத பார்க்கவும் ரெண்டு பேரையும் கீழே இறங்க சொல்றாங்க. இறங்க சொல்லி ரெண்டு பேர்த்திட்டையும் விசாரிக்கணும் அப்படிங்கிறப்ப அவர் வந்து எதுக்கு சார் விசாரிக்கணும், நாங்கள் லாரியில வந்திருக்கிறோம், நாங்கள் திரும்ப வீட்டுக்கு போகணும், இது எங்கள் அக்கா, இது எங்கள் அக்கா பொண்ணு அப்படின்றாங்க. ஆனால் அதை கேட்காதவர்கள் இவர்கள் அந்த பெண்ணை பார்த்த உடனேயும் அந்த அக்காவுடைய மகளை பார்த்தும் சவலப்பட்டவர்கள் இவர்களுக்குள்ள கண்களிலே ஏதோ சமிக்கைகள் பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, விசாரிக்கணும், நீ கிளம்பு வாழைத்தாரை கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அவன் நகட்டி விட்டு உங்க ரெண்டு பேரையும் நாங்கள் விசாரிக்கணும், நீ ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனவங்க இவர் லாரி எடுத்துட்டு போயிடுறாரு. இந்த அக்காவையும் அக்கா மகளையும் கூட்டிட்டு ஒரு முட்புதர் இருக்கக்கூடிய ஒரு சுடுகாட்டு பக்கம் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அந்த சிறு குழந்தையை வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி கற்பழிக்கிறாங்க. கற்பழிச்சுட்டு அந்த சுடுகாட்டிலே விட்டுட்டு போயிடுறாங்க. தன் தாயின் முன்னாலேயே மகளை கற்பழித்த காவலர்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். காவலர்கள் நம்மை காக்கக்கூடியவர்கள். நமக்கு ஏதாவது ஒன்று அவசரம் என்றால் நாம் யார்கிட்ட போவோமோ அவங்களே யார் விசா இப்ப ஒரு இது இது வேற ஒருத்தன் பண்ணிட்டான் அப்படின்னா யார் விசாரிப்பா? காவல்துறை தானே விசாரிக்கணும். ஆனா அந்த காவல்துறையே செய்து சுடுகாட்டுல வைத்து. அப்ப பாருங்க, இவனையெல்லாம் என்கவுண்டர்ல போட்டிருக்கணும்ல. இது வரைக்கும் எத்தனையோ போலீஸ், எத்தனையோ காவல்துறையில இந்த மாதிரி ஆட்கள் நிறைய தவறு பண்ணியிருக்கான். என்னைக்காவது இந்த மாதிரியான ஒரு காவல்துறையில உள்ளவனை ஒரு போலீஸை என்னைக்காவது என்கவுண்டர் பண்ணியிருக்காங்களா? குறைந்தபட்சமா என்னங்க, பணி இடைநீக்கம். நீ என்னைக்காவது பணி நீக்கம் பண்ணிருக்கிறியா?
இப்ப பாருங்க, நம்ம இன்னைக்கு இதை பத்தி பேசுவோம், இன்னும் மிஞ்சி போனா ஒரு நாலு நாள் கழிச்சு அதை பத்தி பேசுவோம். அப்புறம் அது என்னாச்சுன்னே தெரியாது, அவன் திரும்ப பணிக்கு போயிடும், அது பாட்டுக்கு ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட சூழல்ல இப்படிப்பட்ட காவலர்கள் இருக்கிற இடத்துலயும் ஒரு ஆய்வாளர் சுதாகர் மிக விரைவாக ரெண்டு பேரையும் கைது பண்ணியிருக்கிறார். இந்த சுடுகாட்டுல அப்படியே விட்டுட்டு போனதோட அந்த குழந்தை அங்கேயே இருந்திருக்குது. அதற்கு பிறகு காலையில விடிய காலம் இந்த பாலை எடுத்துக்கிட்டு கேன்ல எல்லாம் எடுத்துக்கிட்டு கொடுக்கறதுக்கு போவாங்க வருவாங்கல்ல, எப்பயுமே பாருங்க எல்லா இடங்களையும் பால்காரங்க தான் முதல்ல எந்திரிப்பாங்க. அவங்களுடைய நடமாட்டம் தான் முதல்ல இருக்கும், அந்த சத்தம் தான் நமக்கு முதல்ல கேட்கும். அப்படி வரும்போதுதான் இந்த குழந்தைய பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டப்ப இந்த விஷயத்தை சொல்ல அங்க இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மருத்துவமனைக்கு அழைத்து செல்றாங்க. மருத்துவமனையிலிருந்து காவல்துறையிட்ட கூப்பிட்டு சொல்றாங்க. காவல்துறையிலிருந்து சுதாகர் அப்படிங்கிற அந்த ஆய்வாளர் வர்றாங்க. முதல்ல மகளிர் காவலில் இருந்து வர்றாங்க. அதுக்கப்புறம் சுதாகருக்கு விஷயம் தெரிவிக்கப்படுது. அந்த அந்த பிள்ளைகிட்ட வந்து என்னென்ன மாதிரியான அடையாளங்கள்னு கேட்கிறாங்க. அந்த புள்ள சொன்ன அடையாளம், ஒருத்தர் தாடி வச்சிருந்தாரு, புல்லட்ல வந்தாங்க. இந்த ரெண்டே ரெண்டு இந்த அடையாளங்களை வைத்து மிகச்சரியாக ரெண்டு பேரையும் தூக்கி நிப்பாட்டி அந்த அந்த பிள்ளைக்கு முன்னால இவங்க தானு கேட்டப்ப மிக தெளிவா சொல்லிருச்சு, இவர் தான் முதல்ல கூட்டிட்டு போனாரு, இவர் அதுக்கப்புறம் வந்தாரு. சுடுகாட்டுல விட்டுட்டு போயிட்டீங்களாடா, சுடுகாட்டுல. இது யாரு? இந்த துறைக்கு யாரு பொறுப்பு? யாரு? நம்ம அப்பா ஸ்டாலின். எல்லாருக்கும் நான் தான் அப்பா. இப்ப இந்த வேலையில இவனுக்கு இந்த இந்த குழந்தைக்கு அவர் தான் அப்பா. இவனை மாதிரியான காவல்துறையில இவனை மாதிரி ஆளுக்கெல்லாம் வேலை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இது மாதிரி இல்லாம உண்மையாகவே நேர்மையாக எண்ணம் கொண்ட எத்தனையோ பேர் இந்த வேலை கிடைக்காம அலைகிறாங்க, இந்த வேலையில சேர முடியாம அலைகிறாங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. இவனுக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வருது? இந்த காவலர்களுக்கு எங்க இருந்து தைரியம் வருது? அந்த பிள்ளை ஒரு ஏழை பிள்ளை. இன்னொரு மிகப்பெரிய தைரியம் என்ன, வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இப்ப செயின் எடுத்துட்டு போட்டா சொல்லிடுவாங்க, தன் கையில இருந்த பைய புடிங்கிட்டு போயிட்டாங்கன்னா சொல்லிடுவாங்க, தன் கையில இருக்கக்கூடிய ஒரு பொருளை புடிங்கிட்டு போயிட்டா தைரியம் அப்படி சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட விஷயத்த கேவலப்பட்டுருவோம் அசிங்கப்பட்டுருவோம் நினைச்சு போய் சொல்ல மாட்டாங்க. அதுவும் விவரம் தெரியாதவர்கள், படிக்காதவர்கள். ஒரு லாரி ஓட்டுநர், அவங்க அக்கா, அவங்க அக்காவுடைய குழந்தை. அப்ப இதுதான் அவனை உந்துது. அப்ப வெளியே சொல்ல மாட்டாங்கன்ற தைரியத்துல இந்த ரெண்டு காவலர்களும், காக்க வேண்டிய ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த வேலையை செஞ்சிருக்கிறான்னா இது எப்படிப்பட்ட போக்குன்னு பாருங்க. என்னைக்குமே சட்டம் எந்த அளவுக்கு கடுமையாகுதோ அந்த அளவுக்கு தான் குற்றங்களும் குறையும். குற்றம் நடந்ததை கண்டுபிடிக்கிறது வந்து விஷயம் இல்லை. அதான் ஈழத்துல கூட தலைவர் பிரபாகரன் ஒரு காவல்துறையை திறந்து வச்சுட்டு, காவல் நிலையத்தை திறந்து வச்சுட்டு சொல்லியிருக்கிறாரு, குற்றங்கள் நடந்த பிறகு அந்த குற்றவாளியை பிடித்து தண்டனை தருவது காவல்துறையோட வேலை இல்லை, குற்றமுள்ள சமூகமே உருவாகாமல் பார்த்துக் கொள்வதுதான் காவல்துறையோட வேலை. அப்படின்னா இவங்க அதையெல்லாம் தாண்டி குற்றம் செய்யறதே காவல்துறையினர் ரைட்டா. அப்ப இது என்ன எதை காட்டுது அப்படின்னா, சட்டம், தண்டனை இதுவெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ரொம்ப எளிதா சிறைக்கு போனா வெளியே, இன்னைக்கு சிறைக்கு போட்டிருக்கீங்க, வெள்ளூர் சிறையில போட்டிருக்கிறதா சொல்றாங்க. எவ்வளவு நாளைக்கு அங்க இருப்பாரு? வெளியே தானே ஒரு நாள் வருவாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதுல்ல. இப்ப மொத்தத்துல என்ன, வேலியே பயிரம் எய்து.